வாழ்க நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம் தொழில்காரகன்னு சொல்வோம் ஆயுள் காரகன்னு சொல்வோம் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வர்றாருங்க தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழு சனியா மகரத்துக்கு பாத சனியிலையும் கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும் மீனத்திற்கு விரய சனியாகவும் கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியாகவும் இருக்காருங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ரமாகி வக்ரம் வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்போ சூரியன் வராரோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ரம் ஆவார் திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும் என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க இது வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம் இப்ப சனி கோச்சாரத்துல எந்த நட்சத்திரம் நிக்கிறாரு அப்படின்னா கும்ப ராசியில சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கார் அப்புறம் கொஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போறாரு அக்டோபர் வந்து விட்ட நட்சத்திரத்துக்கு வராரு கும்ப தான் இருக்க போறாரு அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வரப்போகிறது இல்லைங்க இப்ப இது நாள் வரைக்கும் இந்த போன சனி பயிற்சியில இருந்து யாராவது ஆகாயோடு எந்தெந்த ராசிக்காரங்களுக்குலாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சிதோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்க போகுது யார் யாரெல்லாம் சனி பகவானால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க ஓகே வாக்கண்ணே ரிசபராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க ரிசபராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துக்கு அதிபதிங்க சனி பகவான் உங்களுக்கு யோகாதிபதியாகவும் வருகிறாருங்க ஆனால் உங் இந்த சமயத்தில் யோகாதிபதி வக்ரம் பெறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாரான பலன்தான் இருந்தாலும் உங்களோட பொருளாதார ரீதியாக நிதி நிலைமை அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்குங்க வியாபாரத்தில் கொஞ்சம் வெற்றி இருக்கும் மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் வர்றதுக்கான ஒரு யோகம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க அதே மாதிரி ரொம்ப வருஷமாக ஒரு கேஸ் நடந்துட்டுருக்குங்க முடியவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்ருக்க இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கட்டாயம் கேஸ் ஒரு முடிவுக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குது ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணுங்க இந்த நாலரை மாதத்தில் நீங்களாகவே கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு போயிடக்கூடாதுங்க போனீங்கன்னா அது வந்து இன்னும் ஒரு பத்து வருட காலங்களுக்கு உங்களுக்கு இழுத்துக்கிட்டே இருக்கும் அதனால் புதுசாக இந்த நாலரை மாதம் எந்த விதமான கேஸ்க்கும் நீங்கள் போகக்கூடாது குறிப்பாக உங்களுக்கு வந்து சனியோட பார்வை ஏழாம் இடத்துல படுதுங்க அப்போ டிவோர்ஸ் கேஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு தயவு செஞ்சு போகாமல் முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தில் உட்காந்து பேசி முடிவெடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி ரொம்ப நாளாக நான் வேலை ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும் ஆனால் ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க இருக்கிற வேலையை விட்டுறக்கூடாதுங்க புது உனக்கு புதுசாக ஒரு வேலை இருக்குது அதனால இந்த வேலையை விட்டுட்டு நான் அந்த வேலைக்கு போறேன் அப்படின்னு ரிசபராசிக்காரங்க தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம் இந்த நாலரை மாத காலம் எந்த வேலையில இருக்கீங்களோ அதுலேயே உங்களுக்கு ரொம்பவே சேஃபா இருக்குங்க அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் கிடைக்கும் ஆனால் பயணத்தின் போது நீங்கள் கவனமாக இருக்கணும் எல்லாமே நாங்கள் வந்து நம்ம விசா பேப்பர் எடுத்துக்கிட்டோம் பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டோமா அதுக்கு தேவையான எல்லாமே எடுத்துக்கிட்டோமான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பயணத்துக்கு தேவையான முன்னேற்பாடுகள் பண்ணிக்கிட்டு போகிறது தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லது அதே மாதிரி மேல் படிப்பிற்காக நீண்ட காலமாக காத்துட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ திடீர் வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு பிடிச்ச யூனிவர்சிட்டி அவங்களுக்கு வந்து சீட் கிடைக்கிற மாதிரியான அமைப்புகள் இதெல்லாம் இருக்கு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க அதே மாதிரி நீண்ட நாளாக சொத்து பிரச்சனை இருந்துச்சுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சொத்து பிரச்சனை இப்போ நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு ஆனா இந்த நாலரை மாதத்தில் புதுசாக இந்த சொத்து பிரச்சனையும் நீங்கள் கிளப்பிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி புதியதாக தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் உங்களுக்கு ஏற்கனவே எனக்கு எந்த தொழிலுமே கிடையாதுங்க நான் இப்போ வந்து தொழில் ஆரம்பிக்கணும்னு கடந்த ஒரு வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் எனக்கு தொழில் கிடைக்கல தொழில் அமையலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் தொழில் அமையும் ஏற்கனவே நான் தொழில் பண்ணிட்டு தாங்க இருக்கேன் பிஸ்னஸ் இருக்கேன் ஆனால் இந்த பிஸ்னஸை விட் விட்டுட்டு நான் வேறு பிஸ்னஸ்க்கு போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக உங்கள் ஜாதகத்தை முழுசாக ஆராய்ஞ்சிட்டு தான் அந்த வேலையில் நீங்கள் இயங்கணும் உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சனியோட வக்ர பார்வை நாலு ஏழு பன்னிரெண்டாம் இடங்கள்ல வந்து விழுதுங்க அது மட்டும் இல்லாம குருவோட பார்வை வந்து உங்களோட ராசியிலேயே குரு பகவான் இடங்களை பாக்குறாரு ராகு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்காருங்க கேது அஞ்சாம் இடத்துல இருக்காரு இது வந்து வருடக் கொள்களோட கிரக அமைப்பு சரி இப்போ சனி பகவானை வச்சு சனியோட வக்ரம் பார்வை எங்கெங்கெல்லாம் விழுது அதுக்காக பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வையாக அவங்களோட பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார் பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரைய ஸ்தானம் பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாட்டுக்கான ஸ்தானம் பனிரெண்டாம் இடம் அப்படின்னா மருத்துவமனையில் ஆகக்கூடிய செலவை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க செலவு பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் உங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து கண்ட்ரோலே இல்லாமல் இருக்கும் இப்போயும் வந்து கொஞ்சம் அதிகமாக செலவாகக்கூடிய சூழ்நிலை தாங்க இருக்குது முடிஞ்ச வரைக்கும் சுப செலவாக நம்ம பண்ணுறது செலவுலாம் தேவையா தேவையில்லாத செலவாக அப்படின்னு சொல்லி டிவைட் பண்ணிக்கோங்க தேவையில்லாத செலவை குறைச்சிக்கிட்டு தேவையான செலவை அதிகம் பண்ணுங்கள் நிறைய சுப செலவுகள் பண்ணுங்கள் நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள் எப்படியுமே நமக்கு வந்து விரய செலவுங்கிறது நடக்கப் போகுது அப்போ தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணி நம்ம பிரச்சனைகளை தேடிக்க போகிறோமா இல்லை தான தர்மங்கள் பண்ணி புண்ணியங்கள் சேர்த்துக்க போகிறோமா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கோங்க உட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ரிஸ்க்கும் நீங்கள் இந்த சமயத்தில் எடுக்கவே கூடாது உடம்புல ஏதாவது தொந்தரவுனா உடனே போயிட்டு கட்டாயம் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க குறிப்பாக கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணுங்க அதே மாதிரி பயணம் அப்படின்னு போகும்போது கட்டாயம் பயணத்திற்கு உண்டான முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு போகிறது ரொம்பவே நல்லதுங்க அடுத்து குருவோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பார்வையாக நாலாம் விட்ட பார்க்குறாங்க நான்காம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சனியோட வக்ர பார்வை ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குதுங்க ஏழாம் இடம் அப்படின்னா சுக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அது மட்டும் இல்லாமல் ஆம்பரணங்கள் இதை பற்றி உங்கள் அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணுங்க அதே மாதிரி அம்மா வழியில் ஏதாவது சொத்து பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த சமயத்தில் முடிவுக்கு வந்து உங்களுக்கு சொத்துக்களுக்கு வந்து கை கைக்கு வரத்துக்கான காலம் நல்லா இருக்கு அவங்க மூலியமா பண வரவு வரணும் அப்படின்னு ரொம்ப நாளாக எழுத்துட்டு இருந்துச்சுன்னா அந்த பணம் இப்ப உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குங்க ஒரு வீடு மாற்றம் பண்றது செலவு பண்ணலாம் கொஞ்சம் தெளிவாக பிளான் பண்ணி நம்ம அந்த வீட்டுக்கு அந்த வீட்டில் இருக்க பராமரிப்பு செலவு பண்ணும்போது அந்த பராமரிப்பு செலவு தேவையானது தானா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து படிப்பில் நல்லா படிப்பாங்க இருந்தாலும் ஒரு சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கவனிச்சிருதா வந்து இருக்கும் அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அதே மாதிரி மார்பு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா உடனே போயிட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறாருங்க வாழ்க்கை துணை விஷயத்தில் கொஞ்சம் அவசரமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஆகுங்க விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க சனி பகவான் வக்ரம் பெற்று ஏழாம் இடத்தை பார்க்குறனால கட்டாயம் கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது நல்லது இல்லை ஏற்கனவே எங்களுக்கும் கணவன் கணவன் மனைவிக்குள்ளே எங்களுக்கு பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ அந்த பிரச்சனை வந்து சரியாக கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க என்ன இருந்தாலும் இந்த நாலரை மாதம் கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க மூன்றாவது நம்பர் தலையிட்ட உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டுக்கிட்டே வராதீங்க குறிப்பாக கணவன் மனைவி சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் இந்த சமயத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடம் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் குறிக்கக்கூடிய இடமுங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட தெரியாமல் நீங்களாக எந்த முடிவும் எடுக்காதீங்க அவர்கிட்ட சொல்லி கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க இந்த நாலு மாதத்தில் புதுசாக பிஸ்னஸ் தொடங்கி பிஸ்னஸ் தொடங்குறதோ இல்லை பிஸ்னஸ் பார்ட்னர்ஸை புதுசாக தொழில்குள்ளே கொண்டு வர்றதோ மட்டும் வேண்டாங்க தவிர்த்துக்கோங்க அதே மாதிரி மீடியா துறையில் பத்திரிக்கை துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க ஆனால் குருவோடய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது இந்த இடங்களில் இருக்கிறனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வந்தாலும் குருவோடய பார்வை ஏழாம் இடத்துல பார்க்குறனால அந்த பிரச்சனைகள் தீர்றத்துக்கான யோகமும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க அதே மாதிரி குருவோடய பார்வை அஞ்சில் படுறதுனால குழந்தைகள் இல்லாதவங்க இந்த ரிசபராசிக்காரங்களுக்கு குழந்தை இருக்கிறதுக்கான யோகமும் இந்த நாலரை மாதத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க இன்னும் இந்த நாலரை மா மாதம் எங்களோட வாழ்வை வளமாக்குறதுக்கு நாங்கள் எங்கே என்ன பண்ணணுங்க என்ன விதமான பரிகாரங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும் திருச்செங்கோடில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடும் பண்ணுறது உங்கள் குடும்பத்தில் மன அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்குங்க ஓகே கண்ணு சூரியவா